Hi friends, welcome back to my channel Cooking Dot. Friends, இன்றைக்கி புளிக்குழம்பு onepot rice நம்ம வந்து செய்ய போகிறோம். எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து லஞ்சுக்கெலாம் வந்து குயிக்காக செய்கிறதுக்கு இல்லை வந்து நம்ம லேசி டேஸில் வந்து செய்கிறதுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும். இதுக்கு நான் 10-15 சின்ன வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு உரித்து வச்சுருக்கேன். தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் போடுறதுக்கு காய் வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். கத்திரிக்காய் வந்து மீடியம் சைஸில் தான் கட் பண்ணியிருக்கேன். அரிசி வந்து இந்த கப்பால் 2 கப் அரிசி எடுத்து கழுவி வச்சுருக்கேன். இன்னும் நான் ஊற வைக்கலை. இதுக்கு நம்மளோட மெயின் இன்க்ரீடியன்ஸ் புளி. புளி வந்து ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு எடுத்து நான் வந்து ஊற வச்சுருக்கேன். புளி வந்து நல்லா ஊறி இருக்குது. உங்களுக்கு புளி ஊற வைக்க டைம் இல்லைன்னா டக்குன்னு சுடுதண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம் நம்ம. இப்போ நான் அரிசி வந்து ஊற வச்சுட்டேன் தண்ணி ஊற்றி. குக்கரில் தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் பொரிஞ்ச உடனே பூண்டு வந்து கருகிடக்கூடாது. லைட்டாக எண்ணெயில் சாட்டே ஆனால் போதும். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப கருகிடக்கூடாது. ரொம்ப வந்து கருகின ஸ்டேஜ் மொறுமொறுன்னு நம்ம வறுக்க வேண்டாம். நம்ம புளிக்குழம்புக்கு மீன் குழம்புக்கு வதக்குற மாதிரியே கொஞ்சம் எண்ணெய் ஊறின மாதிரி இருந்தால் போதும். அந்த வதங்கின ஸ்டேஜ் வந்து சின்ன வெங்காயத்துக்கு வந்து கரெக்டாக இருக்கும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை வந்து ஈஸியாக வந்து வதக்கிறதுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரே டிப்ஸு நம்ம வந்து சால்ட்டு சேர்த்துக்கிறது. உப்பு சேர்க்கும்போது தக்காளி வந்து சீக்கிரமே வந்து நல்லா மைய வந்து வதங்கி வந்துடும், நமக்கு கொல கொலன்னு ஆகிடும். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நம்ம காய் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கத்திரிக்காய் சேர்த்துருக்கிறதுனால வதக்கும் போது கத்திரிக்காய் கலர் மாறினதை வச்சு நம்ம வந்து கத்திரிக்காய் காய் எல்லாமே வந்து வதங்கிடுச்சு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதுக்கு ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சமாகவும், மிளகாத்தூள் 1 ஸ்பூனும், மல்லித்தூள் 2 ஸ்பூனும் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம ஆட் பண்ணியிருக்க ஸ்பைசஸ் எதுவுமே வந்து கருகிடக்கூடாது. கருகிற மாதிரி இருந்துச்சுன்னா டக்குன்னு தண்ணி தெளிச்சுக்கோங்க. இப்போ நம்ம போட்ட ஸ்பைசஸ் எல்லாமே வந்து வதங்கிடுச்சு. ஸோ நான் இப்போ வந்து புளி கரைச்சலே வந்து தண்ணியை வந்து அளந்துக்கிறேன் நான் தண்ணியாகவே. ஸோ நான் இதால் 2 கப் ரைஸ் எடுத்திருக்கேன். ஸோ அதில் வந்து 6 கப் நான் வந்து தண்ணி ஊற்றணும். ஸோ அதில் வந்து 1.5 கப் எனக்கு வந்து புளி சாரே வந்துருச்சு. இதோட மீதிக்கு வந்து 6 கப்புக்கும் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மொத்தமாக 6 கப் தண்ணி, 2 கப்புக்கு 1 கப்புக்கு 3 கப் அப்படின்ற மாதிரி. ஸோ 2 கப்புக்கு 6 கப் தண்ணி. தண்ணி அளந்துட்டு நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதனால் உப்பு வந்து பார்த்து அளவாக போட்டுக்கோங்க. கொதி வந்தோடனே நம்ம வந்து அரிசியை போட்டுடலாம். இது ஏற்கனவே நம்ம வந்து தண்ணி கரெக்டாக அளந்து ஊற்றிருந்தோம் அப்படின்னா நம்ம ஊற வச்ச தண்ணியை வந்து ஊற்ற வேண்டாம். இல்லை தண்ணி கம்மியாக ஊற்றிருக்கீங்க அப்படின்னா நம்ம வந்து ஊற வச்ச தண்ணியோட சேர்த்து போட்டுக்கலாம். நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி அரிசியை மட்டும் சேர்த்துக்கலாம்.
அரிசி சேர்த்து ஒரு கலர் கலரிட்டு நம்ம வந்து குக்கரை மூடிடலாம். மூடிட்டு சின்ன அடுப்பில் நான் ஃபுல் ஃப்ளேமில் இது பொங்கி ஊற்றாமல் இருக்கிறதுக்கு பிரமணை வந்து மேலே வச்சுருக்கேன். இதோட 1க்கு 3 கப்பு தண்ணி ஊற்றிருக்கோம். ஸோ இதோட அளவு பார்த்திங்கன்னா 3 விசில் 4 விசில், 3 to 4 whistle தான், இல்லைன்னா 15 மினிட்ஸ். இதுக்கு நான் வந்து புடலங்காய் தொக்கு கூட்டு மாதிரி செஞ்சுருக்கேன். இங்கே பாருங்கள், சாதம் வந்து நல்லா வெந்துருச்சு. நம்ம கிளறதுக்கு முன்னாடி டக்குன்னு வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டோன்னா ரொம்ப கொலகொலன்னு ஆகாது, ரொம்ப விரைச்சிக்கவும் செஞ்சுக்காது, ரொம்ப மீடியமான ஸ்டேஜில் வந்து இருக்கும். நம்ம இது 1க்கு 3 ஊற்றுனதுனால பர்ஃபெக்டாக வந்து வெந்து வந்திருக்கு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் Cooking Dot subscribe பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க டிங் டிங் பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். பாய்.